கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினையில் கத்தோலிக்க குருத்துவம் மறைநூலில் உள்ளதா என்பதை குறித்து நாம் ஆராயவிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவுக்கு பணிபுரிய விரும்புகிறவர் திருமணம் செய்யாமல் தனது வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற கத்தோலிக்க சபையின் போதனையை குறித்து இந்த படிப்பினையில் ஆராய்வோம். All the ordained ministers of the Latin Church are normally chosen from among men of faith who live a celibate life and who intend to remain celibate for the sake of the kingdom of heaven. Celibacy is the sign of new life to the service of which the church minister is consecrated. Accepted with a joyous heart, celibacy radiantly proclaims the reign of God. கத்தோலிக்க திருச்சபையில் நியமிக்கப்பட்ட அனைத்து குருக்களும் விண்ணரசுக்காக திருமண வாழ்வை துறந்து வாழ விரும்ப விசுவாசிகளிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். திருமண வாழ்வை துறந்த கத்தோலிக்க சபையின் குருக்கள் மக்களின் சேவைக்கு தாங்கள் அர்ப்பணித்த புதிய வாழ்க்கையின் அடையாளமே திருமண வாழ்வை துறந்த வாழ்வு. மகிழ்ச்சியான இருதயத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருமணத்தை துறந்த வாழ்க்கை கடவுளின் ஆட்சியை பிரகாசமாக அறிவிக்கிறது. கடவுளுடைய முதல் ஆசீர்வாதம். தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. பின்பு ஆண்டவராகிய கடவுள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு தகுந்த துணையை உண்டாக்குவேன் என்றார். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு தகுந்த துணையை உண்டாக்குவேன் என்று கடவுளாகிய ஆண்டவர் ஆதாமுக்கு ஏற்ற துணையாக ஏவாளை உருவாக்கினார். எனவே திருமணம் செய்யாமல் தனிமையாக இருந்து கடவுளுக்கு பணிபுரிவதை ஆண்டவர் விரும்புவாரா? தொடக்க நூல் ஒன்று இருபத்தி எட்டு. கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி, பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள், கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் என்பதே கடவுளாகிய ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்த முதல் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை தடை செய்யும் வகையில் திருமணம் செய்யாமல் தனிமையாக இருந்து கடவுளுக்கு பணிபுரிவதை ஆண்டவர் விரும்ப மாட்டார். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒரு குரு. ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தார், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்தவரின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருக்கென்று பணிபுரிய அழைக்கப்பட்ட ஆரோனின் குடும்பத்தார் மட்டுமே குருத்துவ பணி செய்கிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற கிறிஸ்தவர்கள் அனைவருமே குருக்கள் என்று இந்த வசனம் உறுதி செய்கிறது. திருவெளிப்பாடு ஒன்று ஆறு. ஆட்சி உரிமை பெற்றவர்களாக, அதாவது நாம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார். இவருக்கே மாட்சியும் ஆற்றலும் என்றென்றும் உரியன. ஆமேன்.
திருவெளிபாடு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பத்து. ஆட்சி உரிமை பெற்றவர்களாகவும் குருக்களாகவும் அவர்களை எங்கள் கடவுளாக ஏற்படுத்தினீர். அவர்கள் மண்ணுலகின் மீது ஆட்சி செலுத்தி வருவார்கள். திருவெளிபாடு இருபது ஆறு. இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர். அவர்கள் தூயோர் ஆவர். அவர்கள் மீது இரண்டாம் சாவுக்கு அதிகாரம் இல்லை. அவர்கள் கடவுளுக்கும் கிறிஸ்துவுக்கும் பணிபுரியும் குருக்களாயிருப்பார்கள். கிறிஸ்துவோடு ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிவார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலியினாலே நம்முடைய பாவங்களை கழுவி நித்திய மீட்பை உண்டு பண்ணி கிறிஸ்தவர்களாகிய நம்மை குருக்களாக மாற்றியுள்ளார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த மீட்பராக ஏற்றுக்கொள்ளும் அனைவருமே குருக்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையை கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிப்பவர்கள் மட்டுமே குருக்களாக பணிபுரிய முடியும் என்கிற ரோமன் கத்தோலிக்க சபையின் சட்டம் இறை வார்த்தைக்கு விரோதமான கோட்பாடு. கத்தோலிக்க குருத்துவம் சரியா? ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் வசனம் ஒன்று முதல் மூன்று வரை. தூய ஆவியார் தெளிவாய் கூறுகிறபடி இறுதி காலத்தில் சிலர் ஏமாற்றும் ஆவிகளும் பேய்களின் போதனைகளுக்கும் செவிசாய்த்து விசுவாசத்தை விட்டு விலகிப் போவர். அலகைக்குரியவர் என்று குறியிடப்பட்ட மனச்சான்று உடைய பொய்யர்களின் வெளி வேடத்தால் கவரப்படுவர். அந்த பொய்யர் திருமணத்தை தடை செய்கிறார்கள். சில உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் உண்மையை அறிந்த விசுவாசிகள் நன்றி உணர்வுடன் பெற்று உண்பதற்கே அந்த உணவுகளை கடவுள் படைத்துள்ளார். திருமணம் செய்யாமல் ஆண்டவருக்கு பணிபுரிய வேண்டும் என்பது கடவுளுடைய சித்தம் அல்ல. அலகைக்கு உரிய பொய்யர்கள் திருமணத்தை தடை செய்கிறார்கள் என்று இந்த வசனம் கூறுகிறது. ஆண்டவருக்கு பணிபுரிய விரும்புகிற ஆண்கள் பெண்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று கட்டளையிடுகிற ஒரே சபை ரோமன் கத்தோலிக்க சபை. விண்ணரசை பறைசாற்ற விரும்புகிறவர்கள் திருமணம் செய்யாமல் தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற பொய்யான உபதேசத்தை ரோமன் கத்தோலிக்க சபை போதித்து லட்சக்கணக்கான குருக்கள் மற்றும் கன்னியாஸ்திரிகளை ஏமாற்றி வருகிறது. திருமணம் செய்யாமல் ஆண்டவருக்கு பணிபுரிய வேண்டும் என்கிற உபதேசம் ஏமாற்றும் ஆவிகளும் பேய்களின் போதனைகளுக்கும் செவிசாய்த்து போதிக்கப்படுகிற உபதேசம் என்கிறது மறைநூல். மேற்கண்ட வசனத்தின்படி ரோமன் கத்தோலிக்க சபை ஏமாற்றும் ஆவிகளின் போதனைகளை பின்பற்றி ஆண்டவருக்கு பணிபுரிய நினைக்கும் குருக்கள் மற்றும் கன்னியாஸ்திரிகளின் திருமணத்தை தடை செய்து அவர்களை ஏமாற்றி வருகிறது. கத்தோலிக்க குருத்துவம் இயேசுவுக்கு எதிரானது. ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் வசனம் இரண்டு. ஆகவே சபை கண்காணிப்பாளராக இருப்பவர் குறைச்சொல்லுக்கு ஆளாகாதவராயும் ஒரு மனைவியை கொண்டவராயும் அறிவு தெளிவு, கட்டுப்பாடு, விருந்தோம்பல், கற்பிக்கும் ஆற்றல் ஆகியவற்றை உடையவராகவும் இருக்க வேண்டும்.
சபை கண்காணி என்கிற சொல் சபையை வழிநடத்துபவரை குறிக்கிறது. ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் வசனம் ரெண்டு நாலில் சபை கண்காணி எப்படி இருக்க வேண்டும் என்கிற வரையறையை தூய ஆவியானவர் எழுதி வைத்துள்ளார். குருவானவர் ஒரு மனைவி கொண்டவராக இருக்க வேண்டும் என்கிறார். ரோமன் கத்தோலிக்க சபை தொடங்கிய சுமார் கிபி ஆறுநூறு முதல் ஏறக்குறைய கிபி ஆயிரத்தி அறுநூறு வரையிலும் ரோமன் கத்தோலிக்க சபையில் பணிபுரிந்த பாதிரியார்களும் ஆயர்களும் அவர்களால் திருத்தந்தை என்று அழைக்கப்படும் போப் உட்பட அனைவரும் திருமணம் செய்தவர்கள் என்பது ஒருவரும் மறுக்க முடியாத வரலாற்று உண்மை. ரோமன் கத்தோலிக்க சபையின் வரலாற்றில் குருக்கள் திருமணம் செய்தவர்கள் என்று எழுதியிருக்கிறது. இதை ரோமன் கத்தோலிக்க சபையும் ஏற்றுக்கொள்ளுகிறது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று வரையில் நடைபெற்ற ட்ரெண்ட் சங்கத்தில் திருமணம் செய்யாமல் ஆண்டவருக்கு பணிபுரிய வேண்டும் என்கிற கட்டளையை ரோமன் கத்தோலிக்க சபை பிறப்பித்தது. குருக்கள் மற்றும் கன்னியாஸ்திரிகளின் திருமணத்தை தடை செய்யும் ரோமன் கத்தோலிக்க சபை ஏமாற்றும் ஆவிகளின் போதனைகளை பின்பற்றுகிறது. ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் வசனம் பனிரெண்டு. திருத்தொண்டர்கள் ஒரு மனைவி கொண்டவராயும் பிள்ளைகளையும் சொந்த குடும்பத்தையும் நல்முறையில் நடத்துபவர்களாயும் இருக்க வேண்டும். ரோமன் கத்தோலிக்க சபையில் பணிபுரியும் திருத்தொண்டர்களாகிய குருக்கள் ஒரு மனைவி உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று தூய ஆவியானவர் இறை வார்த்தையில் கட்டளை கொடுத்திருக்கிறார். திருமணம் செய்யாமல் தன் வாழ்க்கையை ஆண்டவர் இயேசுவுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று நினைத்து கொண்டு ரோமன் கத்தோலிக்க குருக்கள் மற்றும் கன்னியாஸ்திரிகள் ஏமாற்றும் ஆவிகளின் போதனைகளால் சிக்குண்டிருக்கிறார்கள். பாகால் வழிபாடு மற்றும் ரோமன் கத்தோலிக்க சபையின் வழிபாடுகளின் ஒரு ஒப்பீடு. திருத்தந்தை பான்டிஃபிக்ஸ் மேக்சிமஸ் ரெக்ஸ் சக்ரோரம், கத்தோலிக்க குருக்கள் ஃபிளாமின், கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகள் வெஸ்டல் வர்ஜின்ஸ், கர்தினால் குருக்கள் காலேஜ் ஆஃப் பாண்டிப்ஸ், புனிதர் அனைவர் திருவிழா பேரண்டெலியா ஃபெராலியா, கல்லறை திருநாள் சாம்ஹைன், மரியாளின் விண்ணேற்பு festival of goddess Diana, Christmas birthday of the unconquered sun, Easter pagan festival of Eostre, March equinox, குழந்தை ஞானஸ்நானம் டெயஸ் லஸ்ட்ரிகஸ். ரோமன் கத்தோலிக்க சபையின் முறைமைகளும் கோட்பாடுகளும் திருவிழாக்களும் பாகாலை வழிபட்ட ரோமர்களால் உண்டாக்கப்பட்டது. இவ்வாறு ரோமர்களால் உண்டாக்கப்பட்ட கோட்பாடுகளை ரோமன் கத்தோலிக்க சபை கைக்கொண்டு வருகிறது. அவைகளின் சான்றுகள் மேலே கொடுக்கப்பட்டுள்ள வலைதள இணைப்பில் உள்ளது. அந்த வலைதளத்தில் உள்ள இணைப்பை ஆராய்ந்து பாருங்கள், சத்தியம் உங்களுக்கு வெளிப்படும். பாகாலை வழிபட்டு வந்த ரோமர்களால் உண்டாக்கப்பட்ட திருமண தடையை ரோமன் கத்தோலிக்க சபை ஏற்றுக்கொண்டு குருக்கள் மற்றும் கன்னியாஸ்திரிகளின் திருமண தடையை அறிவித்து வசனத்துக்கு புறம்பான கோட்பாடை முன்னிலைப்படுத்தி வருகிறது. கடவுளுக்கென்று பணிபுரிய விரும்புகிறவர்களை ரோமன் கத்தோலிக்க சபையிலிருந்து வெளியே வா என்று ஆண்டவர் இயேசு அன்போடு அழைக்கிறார்.
திருவெளிப்பாடு பதினெட்டு நாலு. பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகக் கேட்டேன். அது, என் ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். மூன்று உலகப் போர்களை குறித்து இறை வார்த்தையில் தீர்க்க தரிசனம் உள்ளது. கூடிய விரைவில் மூன்றாம் உலகப் போர் நடைபெறும். அந்த மூன்றாம் உலகப் போரில் கத்தோலிக்க சபையின் தலைநகரமாக இருக்கும் ரோம் நகரமும் அதிலுள்ள வத்திக்கான் நகரமும் அழியும் என்கிற தீர்க்க தரிசனமும் உள்ளது. முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போரில் நடந்தது போலவே மூன்றாம் உலகப் போரிலும் மனந்திரும்பாத ரோமன் கத்தோலிக்க மக்கள் அநேகர் மரிப்பார்கள் என்று இறைவார்த்தை எச்சரிக்கிறது. ஆகவே வரப்போகிற அழிவிலிருந்து தப்பிக்க நீங்கள் மனந்திரும்பி ரோமன் கத்தோலிக்க சபையை விட்டு வெளியேறி உங்கள் ஆன்மாக்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் ரோமன் கத்தோலிக்க சபையின் அங்கத்தினராக இருந்தால் பாகாலை வழிபட்டு வந்த ரோமர்களால் உண்டாக்கப்பட்ட திருமணத் தடை என்கிற கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ரோமன் கத்தோலிக்க சபையை விட்டு வெளியேறி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெற்று உங்கள் ஆன்மாக்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆமேன். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.